அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில விஷயங்களை மனிதனுக்கு ஹைராக வைத்திருக்கிறான், சில விஷயங்களை மனிதனுக்கு தீங்காக வைத்திருக்கிறான். தீங்காக வைத்திருக்கக்கூடிய அந்த மர்மத்தையும் அல்லாஹ்வே அறிவான், ஹைராக இருக்கின்ற அந்த மர்மத்தையும் அல்லாஹ்வே அறிவான். மனிதனுக்கு ஒரு கட்டத்தை தவிர வேறு எந்த ஒரு அந்த கட்டத்தை தாண்டிய எதுவுமே தெரியாது. ஒரு அளவை தவிர மேற்கொண்ட அளவுகள் அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஒன்றை ஹைர் என்று நினைத்திருப்பான், ஆனால் அதுல கோடிக்கணக்கான ஷர்கள் இருக்கும், தீங்குகள் இருக்கும். பார்ப்பதற்கு பால் போன்று காட்சி தரக்கூடியதுதான் சுண்ணாம்பு. பார்ப்பதற்கு தூரமாக பார்ப்பதற்கு பால் போல தான் காட்சி தரும். ஆனால் அதுவும் பால் தான் என்று ஒருவன் குடித்தானே ஆனால் எப்படி பொத்து அவனுடைய நாவும் வயிறும் புண்ணாகி விடுகிறதோ, அதே போல பார்ப்பதற்கு நல்லதை போல இவன் கண்களுக்கு காட்சி தரும். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வை வேறாக இருக்கும், ரப்புல் ஆலமீனுடைய பார்வை வேறாக இருக்கும். ரப்புல் ஆலமீன் ஹைரை நாடுவதற்காக அவனுக்கு அதை தராமலேயே இருப்பான். ஆனால் தொடர்ந்து டார்ச்சர் கொடுக்குற மாதிரி என்ன செய்வான்னு சொன்னா, அது வேணும் வேணும் வேணும்னு அந்த மனிதன் அல்லாஹு ரப்புல் ஆலமீனை புளிய கொம்பாக பிடித்து எப்படியாவது அதை பெற்று விடுவது அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருப்பான். சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஹைரை நாடித்தான் வேண்டாம் என்று தடுக்கிறான். ஆனால் இவன் வேண்டும், அது வேண்டும், கண்டிப்பாக வேண்டும் என்று விடாப்பிடியாக என்ன செய்வான்னு சொன்னா பிடித்து கொண்டு ஆடுவான். கடைசியில் அதற்கு வந்த விபரீதம், அதில் வந்த விபரீதத்தை கண்டு இதையா நான் இப்படி எதிர்பார்த்தேன், இப்படி ஆகிவிட்டதே, அப்படி ஆகிவிட்டதே என்று அங்கலாய்ப்பான். சகோதரர்களே, நிறைய மக்களுடைய மனோநிலையும் இப்படித்தான். வெளிநாட்டுக்கு போனா நல்ல கை நிறைய சம்பாதிக்கலான்ட்டு எவனையோ ஒருத்தனை பார்த்துட்டு இருக்கிற நல்ல வேலையை தூக்கி போட்டுட்டு மனைவி மக்களோட சந்தோஷமாக குழாவி கொஞ்சி வாழ்ந்த அந்த வாழ்க்கைய கை கழுவி விட்டுட்டு கடல் கடந்து போனா நிறைய சம்பாதிக்கலான்ற அந்த கனவுகளோடு போய் எத்தனையோ பேரு பஸ்பமாயி திரும்பி இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இருக்கிறத வைத்து போதுமாக்கி கொள்ளக்கூடிய இத்மினான் என்ற அந்த ஒரு போதும் என்ற தன்மை இருக்குது பாருங்க, அதற்கு நிகர் அதுதான், அதுதான் பெரிய செல்வம் என்று சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமையான மகளார் அன்னை ஃபாத்திமத்து ஸஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவர்கள் உலகத்தின் மீது ஒரு பெரிய பற்றோ ஒரு பாசத்தையோ அவர்கள் வைத்தது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு சின்ன கழுத்தணி ஒன்றை, தங்க ஆபரணம் ஒன்றை அணிந்திருந்தார்கள். அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அதை ஏழைகளுக்கு சதக்கா செய்து விடு என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு நபியினுடைய பாரம்பரியமும் குடும்பமும் துனியவியத்தான ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடாது என்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கங்கணம் கட்டி கொண்டு தன் பிள்ளைகளை, தன்னுடைய மனைவி மக்களை வளர்த்தார்கள். அதையும் அந்த பெண்கள் ஏற்றுக்கொண்டனர். ஒரு பெண் தங்கத்தை விரும்பாமல் இருப்பாளா? ஒரு தங்கத்தை விரும்பாத பெண் எங்கேயுமே கிடையாது.
அது காட்டுவாசி பெண்ணாக இருந்தாலும் சரிதான், நாட்டுவாசி பெண்ணாக இருந்தாலும் சரிதான், தங்கத்தை விரும்பாதவள் யாருமே கிடையாது. கடைக்கோடியில் வாழக்கூடிய ஏழையாக இருந்தாலும் தங்கத்தை விரும்புவார், உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் தங்கத்தை விரும்புவார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பயிற்சி களம் எப்படிப்பட்டதாக இருந்தது? உனக்கு சொர்க்கத்தின் ஆபரணங்கள் உனக்கு நசீபாக வேண்டும் என்றால் உலகத்தின் ஆபரணங்களை நீ ஏற்றுக்கொள்ளாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ஸஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை, கூமி யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவை எழுந்திரியுங்கள், தொழுகுங்கள், ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், மறுமை நாளிலே நபியினுடைய மகள் என்ற அந்த ஒரு அங்கீகாரத்தை வைத்து நீங்கள் இறைவனிடத்தில் ஜெயிக்க முடியாது என்று சொன்னார்கள். நீ நபியினுடைய புள்ள, முஹம்மதுடைய புள்ள அப்படின்ற இந்த அங்கீகாரத்தை வைத்து நீ ஜெயிக்க முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப துன்யாவினுடைய லேசான புழுதி கூட தன் அருமையான மக்களின் மீதோ தன்னுடைய அருமையான மனைவிமார்களின் மீதோ பட்டு விடாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராடி அவர்களுக்குண்டான அனைத்து விஷயங்களிலும் தன்னிறைவு பெற்றவர்களாக அவர்களை மாற்றினார்கள். சகோதரர்களே, வந்தவர்கள் எல்லாம் சும்மா கையாலாகாதவர்கள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களில் எல்லோரும் ஏழைகள் கிடையாது. பெரும் பெரும் மன்னர்களுக்கு கீழ் இருந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். வசதி வாய்ப்பில் உச்சத்தில் இருந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த மனோபாவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விற்காக அப்படியே மாற்றி அமைத்தார்கள். உலக பிரசித்தி பெற்ற விஷயம்தான், திரும்ப உங்களுக்கு ஞாபகம் மூட்டுகிறேன். தன்னுடைய வீட்டிற்கு வேலைக்கார பெண் வேண்டும், அடிமை வேண்டும், வீட்டு வேலைகள் செய்து தன்னுடைய உடல் ரொம்ப பலகீனப்பட்டு போய்விட்டது என்று முறையிட்ட தன் மகளுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் கொடுத்த வேலையால் யாரு தெரியுமா? சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த மூன்று தான். என் மகளே, தஸ்பீஹே ஃபாத்திமா என்று சிறப்பு பெயரும் உண்டு இந்த ஃபாத்திமா, இந்த தஸ்பீஹாத்துக்கு, இந்த தஸ்பீஹாத்துக்கு தஸ்பீஹே ஃபாத்திமா என்று உண்டு. மகளே, நீங்கள் தூங்க போகும்போது 33 முறை சுபஹான் அல்லாவும், 33 முறை அல்ஹம்துலில்லாவும், 34 முறை அல்லாஹு அக்பரை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஓதிக்கொண்டு நீங்கள் படுத்தீர்களே ஆனால் அந்த நேரத்தில் வேலையின் பலு என்று ஒன்று இருக்கும் அல்லவா, அந்த பலுவே இல்லாத அளவுக்கு அது ராகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி விடும் என்று சொன்னார்கள். இதில் நல்ல கவனிக்கணும். வெறுமன திக்ர் என்ற ஆன்மீகத்தை மட்டும் தன் அருமை மகளுக்கு கொடுக்கவில்லை முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த உலகத்தில் மற்ற பெண்களை போல நீங்கள் இல்லை என்ற ஒரு பாடத்தையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தினார். எவ்வளவு பெரிய இரையச்சமாக அந்த பெண்மணி திகழ்ந்தார். ஒரு கட்டத்தில் வறுமையின் உச்சம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமே பல காலங்கள் பட்டினி கிடந்தது. இஸ்லாத்தை பரப்புகிறார் என்ற அந்த ஒரு குற்றத்திற்காக இஸ்லாத்தை பரப்புகிறார் என்ற அந்த ஒரு காரணத்திற்காக காபிர்கள் முஸ்லிம்களை நாடு கடத்தியது போல ஊரில் வைத்தே என்ன செய்தார்கள்? தீண்டத்தகாதவர்களை போல நடத்தினார்கள். முஸ்லிம் என்றால் வேலை கொடுக்க கூடாது. முஹம்மது என்று வருபவன் எவனுமே வாயில சாப்பாடு அன்ன ஆகாரத்தை வைக்க முடியாது, சாகத்தான் வேண்டும், வறுமையிலே கடக்கணும். அப்படியாவது முஹம்மதுடைய மார்க்கத்தில் இருந்தவர்கள் வெளியேறி விடுவார்கள் என்று தப்பான ஒரு அர்த்தத்தை இவனுங்களாவே உற்பத்தி பண்ணி கொண்டு சஹாபாக்களை தொடர்ந்து என்ன செய்தனர்? இது போன்ற விஷயங்களில் வஞ்சித்தனர். ஆனால் அவனுங்களுக்கு தெரியாது அந்த மக்களின் உணவே திக்ருதான் என்று. அவனுங்களுக்கு தெரியாது அல்லாஹ்வின் நினைவுகள் தான் அவர்களுக்கு தண்ணீர் என்று. ஊரை விட்டு விலக்கி வைத்ததை போல ஷாபே அபி தாலிப் என்ற கணவாயில் அவர்கள் பட்ட பாடு கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. கணவாயில் சென்று தள்ளிவிட்டான். வீடு வாசல் சொத்து சுகங்களை இழந்து அந்த மக்கள் கணவாய்களில் குடியேறினர். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல கனவுகளோடு சுமந்து வந்த அவர்களுடைய பெண்களும் அந்த நேரத்தில் ஆயிஷா நாயகியிடம் கேட்கப்பட்டது, அன்னையே, அந்த நேரத்தில் தங்களின் உணவு என்ன என்று கேட்கப்பட்டது. அந்த நேரத்தில் தங்களின் உணவு என்ன? சாப்பிடுவதற்கு உகந்த சில பேரித்தம்பல இலைகள் இருக்கிறதல்லவா, அந்த இலைகள் சருகுகளாக ஆகும்போது, சில சாப்பிடக்கூடிய இலைகள் சருகுகளாக ஆகும்போது அந்த சருகுகளை என்ன செய்வோம்னு சொன்னா, நாங்க ஊற வைத்து, பேரித்தம்பல இலைகள் அல்ல, அந்த சாப்பிடக்கூடிய சில தாவர இலைகள், அந்த இலைகளை சருகாக ஆக்கி ஊற வைத்து அதை நாங்கள் சாப்பிட்டோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்த மலங்கள், எங்களுக்கு வந்த கழிவுகள் எப்படி வந்தது தெரியுமா? ஆடுகளுக்கு வரக்கூடிய புழுக்குகளை போல வந்தது என்று தன்னுடைய அந்த இயலாமையையும் தான் பட்ட கஷ்டங்களையும் தன்னுடைய நபி பட்ட கஷ்டங்களையும் தன் குடும்பத்தார் பட்ட கஷ்டங்களையும் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்குவார்கள். அந்த நேரத்தில் எங்கள் வீட்டு அடுப்புகளில் பூனைகள் குட்டி போட்டு அவைகள் குடும்பம் குடும்பமாக வாழுமே ஒழிய முஹம்மது ரசூலுல்லாஹுடைய அந்த குடும்பம் பசி பட்டினியை தவிர வேறு எதையும் சந்திக்காது என்று சொன்னார்கள். ஒரு வேளைக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் நமக்கு வந்திருக்கிறதா சகோதரர்களே? ஒரு நபி உயரத்திற்கு சென்றார், வரலாறு சாதனை படைத்தார். ஆனால் அவர் கொடுத்த விலைகள் அதிகம், அவர் கொடுத்த வேதனைகள் அதிகம், அவர் கொடுத்த அதற்குண்டான பரிகாரங்கள் அதிகம். சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு முறை அன்னை ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு உணவு வந்து விட்டது. வந்த உடனேயே தன்னுடைய அருமையான பாபா, தன்னுடைய தந்தை முஹம்மது ரசூலுல்லாஹுடைய அந்த நேசமும் பாசமும் தான் அவர்களுக்கு முன்னாடி நின்னது. எவ்வளவு பெரிய பாசம் பாருங்க. தன் வயிறு நிரம்புவதற்கு முன் தன் தந்தையின் வயிறு நிரம்ப வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்.
அதனால என்ன செய்தார் தெரியுமா? உணவை கொஞ்சம் பொதியாக சுமந்து கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த உணவை கொண்டு சென்றார். உணவை கொண்டு செல்லும் போது, யா ரசூலல்லாஹ், தங்களுக்காக உணவு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மகிழ்ச்சியோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அருமை மகள் கொண்டு வந்த அந்த உணவை சுவைக்கும் போது சொன்னார்கள், யா ஃபாத்திமா, உன் தந்தையின் உணவு குழாயை, குடலை 3 நாட்களுக்கு பிறகு இந்த உணவுதான் நனைக்க போகிறது என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, அதனால ஒரு சின்ன கஷ்டம் வந்து விட்டால் என் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நான் நினைப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. அதே போல நான் கேட்ட விஷயங்கள் நடக்கவில்லை என்பதற்காக அல்லாஹ்வை பகைத்துக் கொள்வதை போன்று நான் நடப்பது கொஞ்சம் கூட அறிவுடைமையாக ஆகாது. ஏனென்றால் சில ஹைறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தராதிருக்கும் போதுதான் அதுல வைத்திருப்பான். தந்துட்டா நாம நாமா இருக்க மாட்டோம். அப்படி இல்லைன்னு சொன்னா தரப்பட்ட பொருள் நம்மை அழித்து விடும். தரப்பட்ட பொருள் நம்மை நிம்மதி குலைக்க செய்துவிடும். ஆண் குழந்தை ஆண் குழந்தை என்று பல வருடங்களாக போராடி கேட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹைர் பெண் குழந்தை தான் என்று கொடுத்தான். ஆனால் அதை வெறுத்தான். ஆண் குழந்தை தான் வேண்டும் என்று துடித்தான். ஆண் குழந்தை தரப்பட்டது. அந்த ஆண் குழந்தை வளர்ந்து வாலிபமாகி கல்யாணம் என்ற அந்த ஒன்று நடந்து முடிந்த பிறகு தந்தையை அந்நியவனை போல பார்த்தான். எந்த ஆண் குழந்தைக்காக பள்ளியின் மூலை முடுக்குகளில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் எனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று மன்றாடினானோ, எந்த குழந்தைக்காக அல்லாஹுடைய தொழுகையிலும் இபாதத்திலும் லப்பி ரப்பி லா ததர்னி ஃபர்தௌ வ அன்த கைருல் வாரிசீன் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தானோ, அந்த ஆண் குழந்தை நன்றி கொன்ற குழந்தையாக உருவெடுக்கும் போது அவன் பட்ட பாடு, நான் பெற்ற பெண்மகள் அல்லவா எனக்கு கஞ்சி ஊத்துகிறான். எத்தனையோ குடும்பங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆண் மகன் பெற்ற தாய், இங்க ஒரு நகர்ல ஒரு பெண்ணை பார்க்கிறேன், பிளாஸ்டிக் வியாபாரம், பிளாஸ்டிக் சின்ன சின்ன பிளாஸ்டிக், நல்ல வாழ்ந்த அந்த அம்மா, கவர்மெண்ட் ஜாப்ல கணவர் இருந்தாரு, கவர்மெண்ட் ஜாப்ல தான் கணவர் இருந்தார், கண்டக்டரா இருந்தாரு. அவருடைய வஃபாத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த பென்ஷன்ல வாடகை கொடுக்கறாங்க. மேற்கொண்டு அன்ன ஆகாரம் சாப்பிடுவதற்கு வழி இல்லை. 2 ஆண் மக்கள், ஒரு பெண்மகள். பெண்மகள் மீது பாசத்தை நேசத்தை பொழிந்தார். ஆண் மக்களின் மீது அதை விட கொஞ்சம் அதிகமாகவே பொழிந்தார். ஆனால் என்ன நடந்தது? பெண்மகள் அல்லாஹ்வுடைய தக்தீரின் அடிப்படையில 40-42 வயதுக்குள் இறந்து போய்விட்டார். அந்த பெண்மகள் சின்ன சின்ன குழந்தைகளை போட்டுவிட்டு இறந்து போய்விட்டார். அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இருக்கின்ற அந்த ஆண் மக்கள் வசதி வாய்ப்போடு இருக்கின்றனர். ஆனால் பெற்ற தாய்க்கு ஒருவேளை கஞ்சி கொடுப்பதற்கு வக்கற்ற அந்த ஆண்கள் அந்த பெண்ணை நடுத்தருவுல உட்கார்ந்து பிளாஸ்டிக் வியாபாரம் செய்ய வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. வியாபாரம் பண்றாங்க. இப்ப கூட நீங்க பார்க்கலாம், அப்படியே சின்ன பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு தன்னால முடிந்த என்னவோ ஒரு ஜக்கு, ஒரு சின்ன சின்ன கிளிப்புகள், பெண்கள் உபயோகிக்கக்கூடிய ஆபரணங்கள் இது போன்றவைகளை தெருவில் போட்டுக்கொண்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். வசதியுள்ள 2 ஆண் மக்களை பெற்றவர். அப்போது சொல்கிறார், ஆண் குழந்தைக்காக நான் அல்லாஹ்விடத்தில் அழுதேன், ஆனால் ஹஸ்ரத் எனக்கு பிறந்ததும் அனைத்தும் 3 பெண் குழந்தைகளாக இருந்தால் நான் இந்த மாதிரி ஒரு கையறு நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நான் பெற்ற மகள் அவள் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் எனக்கு ராகத்தாக இருந்தாள். ஆனால் அல்லாஹுடைய விதி, அவள் சின்ன வயதிலே இறந்து விட்டாள். அவள் போவதோடு நானும் போயிருக்க வேண்டும், என் கணவர் போனதோடு நானும் போயிருக்க வேண்டும் என்று அவர் சொன்ன வார்த்தைகள் அப்போது பொட்டில் தெரித்தான் போல புரிந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை ஹைராக வைத்திருக்கிறானோ அந்த ஹைர் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படாததாக இருந்தாலும் அதை பொருந்திக் கொள்வது பின்னால் காலங்களில் அவனுக்கு ஒரு பெரும் ஒரு நலவாக அமையும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்வான், லிகைலா தஸௌ அலா மா ஃபாத்தக்கும், உன்கிட்ட இருந்து தப்புனதை பத்தி நீ கவலைப்படாத, கஷ்டப்படாத, உனக்கு கிடைக்கலன்னு நினைக்காத. ஏன்னா உனக்கு கிடைக்காத அந்த ஒரு பொருள் உனக்கு நல்லது, அது கிடைத்துட்டா உனக்கு அது ஹைர் இல்ல, ஷர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மனிதன் அப்படி இருக்கிறானா? கேட்ட துஆக்கள் அனைத்தும் கபூலாக வேண்டும். கேட்ட துஆக்கள் அனைத்தும் கபூலாக வேண்டும். அதுல ஹைர் இருக்கா, நல்லது இருக்கிறா? யாருமே இப்படி கேட்கறது இல்லை. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்வோம், அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்கிற துஆ சரிதான், அதுல அல்லாஹ் தஆலா எந்த இதையும் மறுத்தளிக்கிறது இல்லை. ஆனா நம்ம என்ன செய்யணும்டா, எனக்கு என்ன ஹைரோ அதை நீ தா இறைவான்னு சொல்லி கேட்கணும். எனக்கு எது நலவோ, ஏன்னா என்னை படைத்தவன் நீ, கருவறையில் என்னை உருவாக்கியவன் நீ, என் தலையெழுத்தை அமைத்தவன் நீ, மறைவான விஷயங்கள் உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கையில் எனக்கு எது ஹைரோ எது நல்லதோ அதை தா ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதை விட்டு இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று பிடிவாதம், துவாவில் பிடிவாதம் வேண்டும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அப்படியே சைடுல எந்த ஒரு வார்த்தையும் போட்டுறணும், எனக்கு இது ஹைரா இருந்தா எனக்கு செஞ்சு கொடு, இதுல எனக்கு தீமை இருந்துச்சுன்னா அது வேண்டாம்பா, ஆம்பளை புள்ள குடு, ஆம்பளை புள்ள வேணும் எனக்குன்னு சொல்லி ஒரு வாரிசு வேணும், எனக்குன்னு சொல்லி ஒரு ஹைர் வேணும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அதே சமயத்துல அந்த ஆம்பளை புள்ள எனக்கு யமனா அமையிற மாதிரி இருந்தா அந்த ஆம்பளை புள்ளையே வேண்டாம் எனக்கு. எனக்கு எனிமியா அமையறதாக இருந்தா அந்த ஆம்பளை புள்ளை எனக்கு வேண்டாம். அதனால எனக்கு எது ஹைரோ அதை கொடு. பஷாரத் என்று அல்லாஹ் சொல்கிறான் பெண் மக்களை. சில பல விஷயங்களில் பெண் குழந்தைகள் ஜெயிக்கின்றனர். அன்பில், பாசத்தில், நேசத்தில். வேற்று ஒரு குடும்பத்திற்கு சென்றாலும் கூட அந்த பிள்ளைகளின் உள்ளங்கள் தந்தையையும் தாயையுமே சுட்டி கொண்டிருக்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும்.
அதே போல ஆண்கள் குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் அப்படிப்பட்டதல்ல. நல்ல சாலிகான, அன்பான, பாசமான, நேசமான பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். ஒரு கல்யாண வீட்டிற்கு சென்றிருந்தோம். கைமேல் தோள் மேல கை போட்டு அங்கேயும் இங்கேயும் கூட்டு கூட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரும் வாலிபர் மாதிரி தான் இருக்கிறாரு, அவர் பையனும் வாலிபன் தான். அப்ப நான் கேட்டேன், இவர் யாரு உங்க தம்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க பையன் தான் அது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டாட் பூட் தஞ்சாவூர்னு நிக்கக்கூடிய அந்த தந்தைகளுக்கு முன்னால ஒரு தந்தை தோள் மேல கை போட்டு அங்கேயும் இங்கேயும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கூட்டிட்டு போற காட்சியை எங்க வாப்பா முன்னாடிலாம் நாங்க வந்து நிக்கவே முடியாது. தூரத்துல நின்று என்னமோ அந்த நாட்டாம மிராசுதார் நின்னுக்கிட்டு சொம்ப கொண்டா தீர்ப்பு செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருப்பான் பாருங்க கிராமத்தான். அந்த மாதிரிதான் நம்ம தந்தைகிட்ட அப்படி பேசி பேசி பழகி இருக்கிறோம் அந்த காலத்துல. ஆனா இப்படி ஒரு அந்யோன்யமான ஒரு புரிதல் உள்ள தந்தையை நம்ம அப்படி பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, மனம் பூரிப்படைகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்படி சில ஆண் குழந்தைகள் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்பியா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தக்வா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீனில் உண்மையிலேயே உங்களை விளங்கி, உங்களை புரிந்து, உங்களை உணர்ந்து நடக்கின்றனர். இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் 100ல் ஒரு 50% இல்லை என்றுதான் மறுக்க வேண்டும் சகோதரர்களே. அதனால் அல்லாஹ்விடத்தில் ஹைர் ஏதோ அந்த ஹைரை கேட்போம். ஷர் என்று தெரிந்தால் அது பாயாசமா எனக்காக இருந்தா, பாயாசமா எனக்கு தந்தாலும் சரி, அந்த பாயாசம் பாய்சனா மாறுறது ஒரு நிமிஷம் தான். அதனால அந்த பாயாசமே வேண்டாம் எனக்கு, அந்த பாயாசமே வேண்டாம் எனக்கு. பாயாசம் தான்பா, ஆனா அதுல பாய்சன் கலந்துருக்குன்னா எப்படி குடிப்போம்? அதனால சகோதரர்களே, வெளி உலகத்தை பார்த்து இவர்கள் அப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். காரூன் என்று ஒரு உலக சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி இருந்தார், சைத்தானிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி. அந்த காரூன் இருக்கிறான் அல்லவா, அந்த காரூனுடைய படை பட்டாளங்களும் அவனுடைய செல்வங்களும் தெருக்களில், அதாவது தூண்டி விடுறதுக்கே பவனி போவான். ஏழை எளிய மக்கள் பார்த்துட்டு சாகட்டும் பொறாமையில அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? தன்னுடைய பரிவாரங்களோடு அவன் செல்வான். மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஐயோ, அவன மாதிரி நம்ம ஆயிருக்கணுமே, அவன மாதிரி நம்ம ஆகணுமே. வாய்க்கு இல்ல, வயிற்றுக்கு இல்ல, ஒண்ணுக்கும் இல்ல, ஆனா தங்கத்தில் ஆடை அணிந்து அவன் கஜானாக்களின் சாவியை ஒட்டகங்கள் சுமந்து செல்கிறதே என்று அங்கலாய்த்தனர். அல்லாஹ் பதிவு செய்கிறார். கடைசியில் காரூனுக்கு என்ன முடிவு ஏற்பட்டது? மூசா நபி என்ற சத்திய திருத்தூதரை அவன் எதிர்த்ததற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை காவு வாங்க சொன்னான். அந்த பூமி உள்வாங்கியது, உள்ளே இன்னும் சென்று கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். எப்போது தரை தட்டுவானோ அப்போது உலகமும் முடியும் என்று சொல்லப்படுகிறது. எப்போது தரை தட்டுவானோ அப்போது உலகமும் முடியும் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு பெரும் வேடிக்கை என்னவென்றால், இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், அந்த பகுதி உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறபடியால் ஊர்ல உள்ள அத்தனை குப்பைகளையும் கொண்டு அதுலதான் கொட்டுறாங்களா அந்த ஊர் மக்கள்.
ஊர்ல உள்ள அத்தனை கழிவுகளையும் மொத்தத்தில் அவன் தலை கிரீடத்தை சுமந்தது, தங்க கிரீடத்தை சுமந்தது, பெரும் ஆபரணங்களை சுமந்தது. கடைசியில் அது ஹைர் இல்லை என்பதற்காக இப்போது அவன் எதை சுமந்து கொண்டிருக்கிறான்? குப்பைகளையும் சாக்கடையும் சுமந்து கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, இதுதான் யதார்த்தம், இதுதான் இறைவனின் வெளிச்சம், இதுதான் இறைவனின் ஞானம். இந்த ஞானத்தை புரிந்து கொள்ளாமல் அல்லாஹ் என்னை இப்படி செய்து விட்டான், அப்படி செய்து விட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி கொஞ்சம் கூட அறிவுகட்டத்தனமாக, கொஞ்சம் கூட அறிவுள்ளத்தனமாக இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வை எதிர்த்து பழகினோமையானால் நம்முடைய வாழ்க்கை உருப்படியாக இருக்க சான்ஸே கிடையாது. சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மையும் உங்களையும் கபூல் செய்வானாக. நமக்கு தருகின்ற அத்தனையும் தண்ணீர் முதற்கொண்டு, சாப்பாடு முதற்கொண்டு, வாழ்வாதாரம் முதற்கொண்டு அனைத்தையும் ஹைராகவே ஆக்கி வைப்பானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ அது விஷயத்தில் அவனை அவசரப்பட்டு விமர்சித்திருந்தால் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானாக. நம் முன்பின் தவறுகள் அனைத்தையும் மன்னித்து உயர் சொர்க்கவாதிகளின் பட்டியலில் அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் இடம் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.